மாட்டை பூட்டுங்க நேராச்சு. 12 வண்டிகளுடைய உரிமையாளர்கள் மாட்டை பூட்டுங்க. டூ வீலர்லாம் வந்துருங்க.
விட்டாச்சு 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 ப்ரோ, விட்டாச்சு. ஓடு ஓடு ஓடு
விரட்டு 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 விரட்டு. கடுமையா வருது மாடு.
ஓடு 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 ஓடு.
12 வண்டிகள் நத்தமாங்குடி இணைந்து மக்கள் ஓரமா இல்லைங்க. 12 வண்டி. டூ வீலர் ஓர கட்டுங்க, டூ வீலர் ஓர கட்டுங்க. ஆட்டோ வேகமா 12 வண்டிகள் வருதுப்பா. 12 வண்டி. கடுமையான போராட்டம் கடுமையா நடக்குது.
ஸ்லோவாக போங்க ப்ரோ, ஸ்லோவாக போங்க ப்ரோ.
டூ வீலர் ஓரம் கட்டு, ஓரம் கட்டு, ஓரம் கட்டு.
ஸ்லோவாகிங்க ஸ்லோவாகிங்க
சுரேந்திர சுரேந்திர எல்லாம் வா, வெளியில வா, வெளியில போ, வா வெளியில போ.
ஸ்லோவாகிங்க ப்ரோ.
நம்ம ஆளுங்க வண்டிக்கு பின்னாடி வாங்க, முன்னாடி வராங்க எல்லாரும்.
ஓட ஓட ஓட. ஸ்லோவாக போங்க ஸ்லோவாக போங்க.
இவருடைய மாடு இரண்டாவதா மாடப்பம் நாகப்பசாமி நினைவாக இளங்காடு. நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் 12 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
இதை லைட்டாக விட்டுட்டு எடுக்கிறீங்களா? இதை லைட்டாக விட்டுட்டு எடுங்க. ஓட்டிங்க, ரைட்டில் போய் விடுங்க, ரைட்டில் போய் விடுங்க. ஓடு ஓடு ஓடு
முதலாவதாக திருப்பந்துருத்தி,
விடு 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 விடு. இந்த மாடை விடு, இதை விடு, இதை விடு.
இரண்டாவதாக சக்திவேலு நாட்டார், மூன்றாவதாக இளங்காடு பாலகிருஷ்ணன்.
ஓடு ஓடுங்க ஓடுங்க. ரைட்டில் போங்க, ரைட்டில் போங்க, ரைட்டில்.
நீண்ட நெடிய போராட்டம் நடைபெறுகிறது.
உங்களுக்கு ரைட்டில் போங்க, ரைட்டில். இதை விடுங்க, ரைட்டில் போங்க, ரைட்டில் போங்க.
நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் 12 வண்டிகள்.
இதை விடுங்க, இதை விடுங்க. இதை அப்படியே விடுங்க ப்ரோ. இதை விட்டுருங்க ப்ரோ. இதை விடுங்க ப்ரோ. ம் விடுங்க. ஆ ஆமாம். ஓடு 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 ஓடு.
முதலாவதாக திருப்பந்துருத்தி,
இதே விடு, இதே விடு. ஆ மெதுவா மெதுவா ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க. ஆ கொஞ்சம் ஓட்டிங்க, கொஞ்சம் ஓட்டிங்க. Slow slow.
ஆ
முன்னாடி போற வண்டி வரட்டுங்க, முன்னாடி போற வண்டி வரட்டுங்க.
அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க, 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 விட்டுருங்க.
ரெண்டுமே திருப்பந்துருத்தி
எல்லா மாடையும் எடுத்துகிட்டு போவோம்.
ஆ சரி, ரைட்லேயே போவா.
விடு விட்டு பார்த்து விட்டுங்க. உங்களுக்கு ரைட்லேயே போங்க. அப்படியே விடு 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 விடுங்க.
முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி
ஓட்டுங்க ஓட்டுங்க. இங்கே ஓட்டுங்க, கொஞ்சம் ஓட்டுங்க, இங்கே ஓட்டுங்க, இங்கே ஓட்டுங்க, ஓட்டுங்க, ஓட்டுங்க. என்ன வாமா, ஸ்லோவாக போங்க,
இதுல முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் வள்ளியம்மை. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு
ஸ்லோவாக போங்க,
அம்மன்பேட்டை மகாராஜா.
ஸ்லோவாக போங்க ப்ரோ. அப்படியே நிப்பாட்டிங்க ப்ரோ.
ரைட்லேயே நிப்பாட்டிடுவா பாலத்தில்.
ஆ என்ன போகிறாங்க? பாலத்தில் நிப்பாடக்கூடாது ப்ரோ, இங்கே நிப்பாட்டி இருக்கணும்.
அங்கே
கடுமையான போராட்டம்.
போய் விடுங்க.
பைக்கில் ஓரம் கட்டிக்க, ஆள் ஓரமா நில்லு.
ஆஹா, இங்கே வந்துருக்கு.
12 வண்டி வருது, 12 வண்டி. வேகத்தடை தாண்டிக்க, வினோத்தினி போயிட்டே இருக்கலாம்.
பாலை தாண்டி நிப்பாட்டிடுவா.
கடுமையா போங்கப்பா, கடுமையா போட்டுங்க. மாடு கடுமையா வருது.
இந்த ரோட்டில் நிப்பாட்ட முடியாது ப்ரோ. இதை விடுங்க, இதை விடுங்க, இதை விடுங்க, இதை விட்டுரு, இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க. இங்கே பாய்க்குங்க சொல்லும் போது ரைட்டில் ஏற்றிங்க, ரைட்டில் நல்லா ரைட்டு. அடுத்த மாடு வருது, அடுத்த மாடு வருது, போட்டு போட்டு.
மாற முடியாது.
ஆமாம் ஆமாம், ஓடியா. இதே விடுங்களேன். ஓட்டு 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 ஓட்டு. ஆ எடுத்து போவோம் ப்ரோ. அதில் மாறிக்கலாம், அதில் மாறிக்கலாம். என்ன இவ்வளோ வண்டி வந்துருச்சு? ஆ ஓட்டிடுங்க ப்ரோ, ஓட்டிடுங்க ப்ரோ. போகும் போதும், ஓட்டிடுங்க. மூவாயிரங்க.
மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. போயிருங்க போயிருங்க,
போக முடியாது, டேர்னிங் தாண்டி எடுத்து.
ஓடிடுங்க. ஆமாம் ஓகே, நீங்கள் லெஃப்ட் ஏறி போங்க, லெஃப்ட் ஏறி போங்க. ஓடு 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 ஓடி ஓடி
டிக்கெட் எடுத்து கூட.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
என்னங்க என்னங்க கைத்தை கொடுங்க, கைத்தை கொடுங்க, கைத்தை பிடி.
போயிடும், மாடு வருது.
போங்க, என்னங்க
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. மாடு போயிடலாம், போயிடலாம். மாடு போயிடலாம், மாடு போயிடலாம், மாடு போயிடலாம். ஆ
போயிருப்பா, வேகத்தை வேகமா போ, வேகத்தை தாண்டிக்கலாம், வேகத்தை தாண்டிக்கலாம் போ. சாரதிகள் கவனத்திற்கு, வேகத்தடை இருக்கு, டேனிங் இருக்கு, பாலகட்டை இருக்கு, பார்த்து வாங்கப்பா.
ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க.
வேகத்தடை இருக்கு.
அப்படியே அப்படியே போங்க, விட விடுங்க, விட விட்டுருங்க.
பார்வையாளர்கள் கவனத்துக்கு கொஞ்சம் ஓரமா நின்று பாருங்க.
நல்லா ரைட்டில் போங்க. ஓடி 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 ஓடி.
மாடு அடைக்கக்கூடாது, உங்க பேரை முத செட்ட கட்ட போறாங்க. மாடு அடைக்காம கடத்தி தான் வரணும். சொல்லிட்டேன், பரிசு தரமாட்டேன். முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி, குட்டி கார்த்தி விஜய். இரண்டாவதாக அம்மன் மகாராஜா ஓட்டி வருகின்ற சார் வெள்ளாம்பெரம்பூர் சக்திவேல நாட்டார். மூன்றாவதாக அல்லூர் வித்யானந்த நாட்டார் ஓட்டி வருகின்ற சார். ஐந்தாவதாக அம்மன்பேட்டை. மொத்தம் 12 வண்டிகள்.
கொடி போய் திரும்பி நிப்பாட்டிக்கோமா?
திரும்பி நிப்பாட்டாங்கண்ணா. திருப்பி சுற்றி அவர் ஒரு ஆள் நிப்பாப்புல. ஸ்லோ ஸ்லோ சுத்தபடியா சுற்றிடுங்க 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 வேகமாக சுற்றிடுங்க. ஆ திரும்பிடு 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 திரும்பிடு.
திரும்பிடுவோமா நம்மளும்?
அப்படி இறங்கி திரும்பிடு இறங்கிடு இறங்கிடு. கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டி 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 ஓட்டிட்டேன் ஓட்டிட்டேன் ஓட்டிட்டேன்.
ஓட்டலாமா? ஓட்டலாமா?
ஆ இடம் இருந்தாலும் பாட்டு.
பச்சை குளிக்கிற மாதிரி
ஆ பாடிக்கண்ணே. லெஃப்ட்டு நல்லா அணைச்சிக்கண்ணே. நான் உனக்கு லெஃப்ட்டு அணைச்சிக்கணே, லெஃப்ட்டு அணைச்சிக்கணும்.
அடிக்க அடிக்காங்க, விடுங்க விடுங்க விடுங்க. அண்ணா அடிக்க அண்ணா, நம்ப விடுங்க. மாடு தானே திருப்பி விடுது. ஏன் நம்ம அளவா தான் விடுங்க. போமா? நான் சொல்லிடுறேன், நீங்கள் அதை அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கோங்க.
ஆ
ஆ அது போமாண்ணே.
ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும்
வண்டி அதில் வேணா கூப்பிட்றேன். வேடா வேடா வேடா, வண்டி ஓட்டிட்டு இருக்கேன் கேமரா.
ஓட்டினு ஓட்டினு.
நிப்பாட்டி, அடிச்சு விடுவாங்க, வேணாம் நிப்பாட்டி. ஏய் தம்பி, ஏய் இங்கடா, ஏய் வரோம் வரோம். வீடியோ வண்டி, வீடியோ வண்டி. ஆமா, காலாவளி ரோட்டை அடைஞ்சுக்கிட்டு
முதல் மாடு போகணும்.
நித்யானந்த ராட்டா பாப்புரெட்டியார் நல்லா இருக்கிறா. இரண்டாவது
ஏறுமா, ஏறிடவா, ஏறவா? இது பாலம் தாண்டி நிப்பாட்டிக்கோமா?
ஆ நிப்பாட்டி இருந்தா போகட்டும்.
லெஃப்ட் ஏறி நிப்பாட்டிக்கிறானே.
ஆ உங்களுக்கு லெஃப்ட்டு இருங்க, அதான் சரியாக வரும். லெஃப்ட்டு போனேன், லெஃப்ட்டு போனேன், லெஃப்ட்டு போனேன்.
ஆ, லெஃப்ட் ஏறி நிப்பாட்டிக்கிறேன்.
ஆ நான் லெஃப்ட் இருங்க, நல்லா லெஃப்ட்டு.
இந்த அங்கே ஏறி நிப்பாட்டிக்கிறேன். அஞ்சாவது வருதா?
கரெக்டாக திருப்புறம் பற்றியில் கார்த்தி.
அதான் கரெக்டு.
போயிட்டு இருக்குங்க.
போகிறோமா?
இல்லை இல்லை, அப்படியே போனேன், அப்படியே போனேன், போனேன் போனேன் போனேன். என் பைக்கு விட்டோம்னா போய் ஆ ஓடு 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 ஓடு. அண்ணே என்ன அண்ணே வாண்ணே, மாட்டுக்கு வராங்கண்ணே. ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டு. இப்போ சக்திவேல் போய்க்கண்ணே போய்க்கண்ணே போய்க்கண்ணே. ஆ போயிண்ணே போயிண்ணே. சக்திவேல் போய். ஆ பக்கத்தில் போய் ரொம்ப தூரத்தில் போய்க்க.
நான்காவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு அம்மன்பேட்டை செல்வம்.
ஆ ஓடி ஓடு ஓடியண்ணே ஓடியண்ணே ஓடியண்ணே
பைக் வந்துருங்கப்பா, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
ஓடியண்ணே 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 அண்ணே ஓடியண்ணே
பைக் வா, பைக் வா, மாடு கிளம்புறாங்க. போ, நிதானமா போ மாப்பிள. தம்பி நிதானமா போயா. பைக் பைக் வந்துருங்கப்பா. இப்போ அந்த பைக்ல யாரு வாங்க. அம்மன் பேட்டையா நத்தமாங்குடியா? அம்மன் பேட்டையா நத்தமாங்குடியா? சக்திவேலா கார்த்தியா? நத்தமாங்குடி கார்த்தியா வெள்ளாம்பெருமை சக்திவேல் நாட்டாரா? கடுமையான போராட்டம். இரண்டாவது பரிசு மூன்றாவது பரிசுக்கான போட்டி. கார்த்தியா நெடிய போராட்டம். நத்தமாங்குடி பாலத்திலிருந்து போராடிட்டு வராங்க. சக்திவேல் நாட்டாரா கார்த்தியா? சக்திவேல் நாட்டாரா நத்தமாங்குடி கார்த்தியா? முதலாவது பரிசுக்கு திருப்பந்துருத்தி மாடு முன்னாடி போயிடுச்சு. அம்மன்பேட்டை மகாராஜா ஓட்டி வருகின்ற சாலை வெள்ளாம்பெரும்பூர் சக்திவேல். மூன்றாவது வந்து கொண்டிருக்கிற மாடு நத்தமாங்குடி கார்த்தி. கார்த்தியா சக்திவேல் நாட்டாரா? நீண்ட நெடிய போராட்டம். எப்ப ராஜா பைக்கை நிறுத்துப்பா. உள்ள வச்சு கீழே மேல உதிர சொல்ல. இரண்டாவது வந்து கொண்டிருக்கின்ற மாடு அம்மன்பேட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல் நாட்டார்.
ஓட்டுண்ணே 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 ஓட்டுண்ணே
கார்த்தியா சக்திவேலா? நத்தமாங்குடி கார்த்தியா சக்திவேலா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பைக்ல வா வா வா, வேகமா வா, மாடு வேகமா வரும். ஓட்டு வினோத், ஓட்டு ஓட்டு ஓட்டு. கடுமையான போராட்டம். சக்திவேலா கார்த்தியா? போடு. தஞ்சை மாவட்டமா திருச்சி மாவட்டமா? போடு. கடுமையான போராட்டம். சக்திவேலா கார்த்தியா? போராட்டம். தஞ்சை மாவட்டமா திருச்சி மாவட்டமா? போடு. ஒழுகு ஒழுகு.
போராட்டம் எல்லாம் ஒரு சக்திவேல் நாட்டாருக்கு நத்தமாங்குடி கார்த்திகம். முதலாவதாக போன மாடா திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அம்மன்பேட்டை மகாராஜா, மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நத்தமாங்குடி கார்த்தி. கார்த்தியா சக்திவேலா. முதலாவதாக விளம்பர வண்டிக்கு முன்னாடி போனது திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். ஓட்டி சென்ற சாரதி கவுன்சில் என்கின்ற விஜய்.
ப்ரோ அப்படியே ஸ்லோ பண்ணி ரெண்டாவது மாடு எடுப்போம்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அம்மன்பேட்டை மகாராஜா.
மூணாவது மாடு எடுப்போம்.
ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பெரம்பூர் சக்திவேல் நாட்டார்.
ஸ்லோ இருக்கும், ஸ்லோ வாங்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நத்தமாங்குடி கார்த்தி.
அப்படியே முன்னாடி போங்க, ரெண்டாம் மாடு போங்க. அது அது போயிடும். அது ரெண்டாம் மாடு போயிடும். ரெண்டாம் மாடு போயிடும், ரெண்டாம் மாடு போயிடும்.
சக்திவேல் நாட்டார். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சக்திவேல் வந்துட்டாப்ல, சக்திவேல் வந்துட்டாப்ல. சக்திவேல் நாட்டார். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அம்மன்பேட்டை மகாராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல் நாட்டார். விளம்பர வண்டிக்கு முன்னாடி போன மாடு திருப்பந்துருத்தி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றது அம்மன்பேட்டை மகாராஜா. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற நத்தமாங்குடி கார்த்தி. கடுமையான போராட்டம். மூணு வண்டி தனியா வந்துச்சு. முதலாவதாக வந்த மாடு திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அம்மன்பேட்டை மகாராஜா.
அங்கே கொடிக்கிட்ட பண்ண கொடிக்கிட்ட. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் நிற்கிற பாடு அப்படியே.
முதலாவதாக திருப்பந்துருத்தி குட்டக்கார்த்தி, இரண்டாவதாக அம்மன்பேட்டை மகாராஜா, அதனை ஓட்டி வந்த சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார், மூன்றாவதாக நத்தமாங்குடி கார்த்தி.
ஒதுங்க, ஓரமாண்டியா ஓரமாண்டியா.
டூ வீலர் ஓட்டுங்கப்பா. ரிட்டர்ன் வர மாட்டு வழியா உனக்கு இந்த பைக்ல ஆடு, இந்த பைக் ஆடுது, இந்த பல்சர் ஆடுது.